ஒன்று பிரைட்டாக எடுத்துட்டு அதுக்கு ரெண்டு
அப்படியே ஒரு சொர்க்கமான இளநீ. அந்த ஸ்லோமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைட்டாகவே ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. அதுக்கப்புறம் நம்ம கேட்டது யாருன்னு தெரியுமா? நம்ம தங்கச்சி தான். நம்ம இளநீ வெட்டி குடிக்கக்குள்ளே ஆரம்பிக்கக்குள்ளே அதுக்குள்ளே வெட்டி தான் கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா கடையில் கேட்டிங்கன்னா நார்மலாக நான் இளநீ எப்படி வெட்டுவாங்கன்னு தெரியல. இந்த மண்டையில் வெட்டுவாங்க. இது வந்து பின்னாடி போயின்னு சொல்லுவாங்க இளநியில். நான் ஏன் இப்படி வெட்டினோம்னா நல்ல ரூபா இருக்குது. இந்த இடத்துல வெட்டினோம்னா நமக்கு வந்து நல்லா பக்குவமாக வெட்ட முடியும். அது வந்து இளநீ அப்படி தான் வெட்டுவாங்க. அதுதான் ஒரு முறை. நான் ஒரு நாள் மாற்றி வெட்டும்போது எங்கள் அப்பா என்ன பேசி விட்டாங்க, அப்படிலாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி.
ஸ்டாப்.
அதனால தான் அதுக்கப்புறம் இப்படி வெட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முடியாத பட்சத்தில் அருவா நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்படிலாம் வெட்டலாம். ஏன்னா யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தா இவ்வளோ பேர் வந்திருந்தோம். அந்த கடைசியாக அந்த இமேஜ் ஆட் பண்ணுறேன் எவ்வளோ பேர் வந்திருந்தோம்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா மொதல் மரத்தில் நமக்கு வந்து வெட்டி முடிச்சது வந்து காணலை. அதுக்கப்புறம் அதனால தான் நம்ம வந்து ரெண்டாம் மரத்தில் ஏற ஆரம்பிச்சோம். பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது. இதை நம்ம தோட்டம் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நாணல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குளத்தால் மூழ்கிட்டு அந்த குளத்தை அந்த இடத்துல நல்லா பயிர் வச்சுட்டு இருந்தோம். அந்த நாணல் வந்து அப்படியே அப்படியே படர்த்தி அடிச்சிட்டு அந்த வயலே உழுப்பி விட்டு அதனால அதுக்கப்புறம் தான் ஒன்றும் செய்ய முடியல. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாம் மரம். இது பார்த்தீங்கன்னா ஏறும்போது எடுக்க முடியல, இறங்கும் போது தான் எடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா செவ்வள்ளி மரம். செவ்வள்ளி மரம்னா எப்படின்னு சொல்கிறோம்னா இந்த மரத்தில் அவ்வளோ நமக்கு வேலை இல்லை.
இப்படி
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் செவ்வள்ளி மரம் தான், மேலே மட்டைகள் அவ்வளோவா இல்லை. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு வேப்ப மரத்தை ஒட்டி தான் நினச்சி அந்த வேப்ப மரத்தில் பாதி ஏறிட்டு அதில் ஏறியாச்சு. அப்புறம் இளநீ எப்படி வெட்டுறோம்னு பாருங்க. இந்த மரத்தோட இளநீ நல்லா இதுவும் சுவையாக தான் இருந்துச்சு. எவ்வளோ சுவையாக இருந்துச்சுன்னு சொல்லி குடிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க, அதை சொல்லுங்க பாருங்க. இது நம்ம கிணறு. நம்ம கிணத்துக்கு பக்கத்தில் உள்ள மரம் தான். அது நம்ம அப்பா அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருந்தோம். இது இளநீ வெட்டுறது பாருங்க. இப்போ
ஒரு ரவுண்டு இருந்துச்சா எங்க ரெண்டு கடிச்சு போட்டோம். எப்படி தெரியும் கடிச்சு விடுமாத ஒரு ரவுண்டு ஒன்று வச்சிருந்தேன் கையில எங்க போட்டோம் தெரியல. சும்மா ஒரு பைப் வச்சிருந்து
தள்ளிக்கிறேன்.
என்னடா சரி எப்படி கைவி? இல்ல நல்லா இல்ல.
இந்த மீன்
அங்க திரும்ப
இது எடுத்துக்கோ.
லேசா லேசா மட்டும் போதும் போதும்.
அதை விட
நமக்கு இந்த இளநீலாம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இளநீ வந்து நக்கோரி மரம், இது வந்து செவ்வழனி. செவ்வழனிலே இது வந்து நாட்டு மரம்.
கழுத்துல போடுறது நல்லா இருக்கும்.
இப்போ வந்து செவ்வழனி மாதிரி இந்த உருண்டை அப்படிலாம் இருக்காது. நம்ம இப்போ இளநீ வெட்டுறது மட்டும் பாருங்க ஸ்லோமோல.
கருப்படிக்குன்னா அப்படி எடுத்துக்கலாம்,
இங்க பாருங்க பாரு.
என்னங்க
நல்லா இருக்கும்.
ஏய், இது இந்த புனல் இருக்கு. ஏ வசந்தி அக்கா,
அக்கா
எல்லாரும் மைனி தானே, யாரும் முறை சொல்லி இருந்தா.
அது ரொம்ப பெருசா இருக்குமா?
அது எடுத்து.
அது எதற்கு அந்த சிரிப்புன்னு கேட்டிங்கன்னா, அந்த புனல் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நம்ம அக்கா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த பைப்புக்குள்ளே வச்சு ஃபோட்டோ எடுத்து இந்த ஒரு ரீல்ஸ் பார்த்துருக்காங்க போல். அந்த ரீல்ஸ் மாதிரி இவங்க செல்லு இந்த பக்கம் வச்சுட்டு அந்த ஃபோட்டோ ஓட்டைக்குள்ளே வச்சு இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. சரி, அவங்க பிளான் தனியாக நடக்கட்டும், நம்ம வந்து நம்ம வேலை வந்து இளநீ வெட்டி கொடுக்குறது, உடனே வெட்டி கொடுக்கணும். அதனால் வெட்டி கொடுத்துட்டே இருந்தோம் தான். இது வந்து நம்ம அத்தை பையன் சென்னையிலேருந்து வந்திருக்கான்.
என்ன விளாடுறதுல போடுங்களேன் எங்களையும்
இவனுக்கு வந்து மரம் ஏறக்கு சொல்லிக் கொடுக்க சொன்னாங்க. பட் இருந்தாலும் அவன் வந்து சொல்லி முடிக்கல. இதான் நம்ம அக்கா, அப்புறம் அந்த நம்ம மைனி எல்லோரும் இருந்தாங்க.
இதை கட் பண்ணு, சும்மா
அப்புறம் இது வந்து நவீன், நவீன் தான் நம்ம தோஸ்து. அவன் எப்பவுமே நம்ம கூடயே தான் இருப்பான். நமக்கு வீடியோ எடுக்க முக்கியமான காரணம் அவன் தான். வீடியோ எடுக்க நிறைய இடத்துக்கு வந்திருக்கான் அவன் தான்.
நான் குளிக்கிற மாதிரி இருக்கதை வீடியோ எடுக்கணும். நான் இப்ப தண்ணியில நடந்து வீடியோ கூடாது.
அவன் தான் ஒரு உங்களோட கேமராமேன். உங்களுக்கு இவ்வளோ பெரிய நல்ல நல்ல வீடியோலாம் வருதுன்னா அந்த கேமராமேன் அவனாக தான் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பெவனேஸ்னு ஒரு பையன் இருக்கிறான். அவன் வந்து இப்போதைக்கு வீடியோ எடுக்கிறான். அவன் வந்து எப்பமாவது ஒரு நாள் சண்டே லீவுனா வருவான். மற்ற அன்றைக்கி ஸ்கூலுக்கு போன அன்றைக்கி வர மாட்டான். அவர் பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டி குடிச்சிட்டு குடிக்கிற மொழியை பாருங்க.
அதான் நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப
அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு பக்கத்தில் இப்போ தான் நடுவே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குதா, இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நடுவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இருக்கா?
அதுக்கு பார்த்தீங்கன்னா குளத்துல குளிக்கலாமான்லாம் பிளான் போட்டோம்.
போதுமா போ.
குளிக்க டைம் இல்லை, ஏன்னா எல்லாரும் ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
எல்லாரும் இருக்கிற போட்டாதான் எல்லாரும் ஓ உங்களே மாதிரி ஃபேமிலியில இருக்குன்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படி எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்க.
அதனால சரி அப்போ இளநீ வெட்டி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இளநீ வெட்டி குடிச்சிட்டு இருந்தோம்.
லவ் யூன்னு சொல்லி சில பேர் மெசேஜ் போடுவாங்க, உங்களுக்கு இளநீ தருவான்னு கேட்ப அப்படி
நான் வரவான்னு கேட்பாங்க. மாமா கொடுத்துட்டா
சரி
சொல்லுவாங்களா மைனி? அதனால தான் எங்களையும் சேர்த்து போடணும்.
குட்டியாட்டி தர வேண்டியதானே உள்ள?
என்ன குண்டி வெட்டிட்டு தரணுமா?
அப்படியா? எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நீங்கள் எல்லாரும் இப்படி பேட் கமெண்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல.
இப்படி எல்லாரும் இருக்கிற போட்டாதான் எல்லாரும் ஓ உங்களே மாதிரி ஃபேமிலியில இருக்குன்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படி எல்லாரும் கமெண்ட் பண்ணுவாங்க.
அந்த பேட் கமெண்ட்டுக்கான மீனிங்கை பாருங்கள் நீங்களே என்னென்ன சொல்கிறாங்கன்னு.
லவ் யூன்னு சொல்லி சில பேர் மெசேஜ் போடுவாங்க, உங்களுக்கு இளநீ தருவான்னு கேட்ப அப்படி
நான் வரவான்னு கேட்பாங்க. மாமா கொடுத்துட்டா.
சரி
சொல்லுவாங்களா மைனி? அதனால தான் எங்களையும் சேர்த்து போடணும்.
குட்டியாட்டி தர வேண்டியதானே உள்ள?
எனக்கு அப்படிதான் கேட்டுச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ வெட்டி முடிச்சாச்சு.
இது என்னல
இந்த ஒரு இளநீ வெட்டுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பாடுபட்டோம். ஏன்னா அதுனா அருவா மழுங்கிட்டே இருக்கிறது. இது வந்து முத்துன இளநீ.
2.5 நிமிஷம், 2.75 நிமிஷம் ஆயிட்டு, 2.75 நிமிஷம் ஆயிட்டு.
அது பார்த்தீங்கன்னா நான் பக்கத்தில் இந்த துண்டு போட்டு நின்று தான் நம்ம நவீன்.
அவங்க வச்சிருந்தா சொல்லுதானே
அவன் தான் அந்த வீடியோவில் நிறைய இடத்துல குளிக்க நம்ம கூட வந்திருக்கான். வயலுக்கு நிறைய சுற்றிருக்கான்.
கீழே கொண்டு வச்சிரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இளநீல வீடியோவில் அவன் உள்ளே வரணும் அப்படிங்கிறக்காண்டி பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தான்.
மைன் வீடியோக்குள்ள வரணும்னு சொல்லி அப்புறம் எடுக்க முடியாம
அதுக்கப்புறம் அவன் இளநீ குடிக்கிறத பாருங்க, காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் கமெண்ட்டில் உங்கள் கருத்தை தெருக்கி விட்டு போங்க.
இருக்காது இல்லை, ஆசை சொல்லி வெட்டி காமிச்சிருக்கீங்களா நீங்க?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் பேட் கமெண்ட் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு கேட்குறேன்.
இருக்காது, வழுக்கு வழுக்குன்னு தான் இருக்கும். பரவாயில்ல,
இந்த இளநீ வந்து நம்ம நவீனுக்கு கொடுக்கோம். நவீன் எப்படி குடிக்கான்னு மட்டும் பாருங்க அழகா.
இது நல்லா பெருசா இருக்குல்லப்போ. அங்க உள்ளதான் சின்னதா இருக்கும்.
பாப்பா வேணுமா?
அப்படி கொண்டு போறியா?
ஆமா, ஒண்ணு வை. நீ பேவனேஸ்க்கு இங்க ரெண்டு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு, அங்க ரெண்டு இருக்கா?
வேணாம் வேணாம்.
சரி, எப்போ உங்களுக்கு என்ன அந்த கொலையோட அப்படியே வச்சு அம்மைக்கு ஒன்று பாப்பாக்கு ஒன்று கொண்டு போறேன். இதை பேவனேஸ் கட்டி கூட நான் இதை நீ குடி.
கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இளநீ தான் இருந்தது. அந்த ரெண்டு இளநியுமே வெட்டாண்டா நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 6-7 பேருக்கு வந்துட்டு இருந்தோம். வந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இளநீ குடிச்சாச்சு.
இது எல்லாத்தையுமே ஷார்ட்டா கட் பண்ணி அரை மணி நேரம் இருக்குன்னா அதை 10 நிமிஷம் பண்ணிட்டு நீயே சொல்லிட்டு
நம்மளும் ஆளுக்கு ரெண்டு குடிச்சோம். அப்புறம் அப்பாவுக்கு ரெண்டு, எல்லாருமே குடிச்சாச்சு. குடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குளம் மட்டும் தான் சும்மா கிடந்துச்சு. அந்த இந்த ஒரு குலையை கையில் வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்னு சொல்லி அந்த சிலும்பு, அந்த பாலையில் உள்ள சிலும்பு புறாத்தையும் இளநீ காய்க்காத உள்ள சும்மா இருக்கக்கூடிய கொலை எல்லாத்தையுமே அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடலாம், வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
4 நிமிஷம் ஆயிட்டு, 4 நிமிஷம் ஆயிட்டு. அதை நீ கொடுக்கணும். அதாவது ஒன்று ரெண்டு மட்டும் வீடியோல வாய்ஸ் கொடுக்கணும்.
அதை ஒதுக்கி போட்டுட்டு மித்ததை கொண்டு போயிடலாம்னு நினச்சோம்.
இல்லாம இவனே
அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ இளநீ குடிச்சிருக்கோம் பாருங்க. அந்த பின்னாடிலாம் நிறையா கிடக்குது கூந்தல்.
ஆ
அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நவீன் இருந்துட்டு குடிக்க முடியாமல் குடிச்சிட்டு இருந்தான். அந்த இளநீ கொஞ்சம் நிறையா இருந்துச்சு.
சரோஜனா அப்படி ஒரு
தண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து யாரும் குடிக்கலாம், சின்ன பசங்களுக்கு யாரையாவது வெட்டி கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம இளநீ வெட்டினது குடிச்சது எல்லாமே எந்த ஒரு உடம்புமே அடி அடி எதுவுமே படலை. ஏன்னா நிறைய தட்டை நம்ம ஏறும்போது பார்த்தீங்கன்னா எதுலையா ஒரு இடத்துல கிழிச்சிரும், அருவா வெட்டிடும், கையில் ஏதாவது பட்டுரும், கட்டை குத்திரும், ஏதாவது ஒன்று பண்ணிடும். அந்த இடம் ஒன்றும் பண்ண மாதிரில. அது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகிட்டு. ஆனால் நீங்கள் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நிறைய பேர்லாம் பேசியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த இளநீ ஏன் தூரத்துட்டுன்னா தேர விழுந்துட்டு, பார்த்தீங்கன்னா இதான் தேர விழுந்தது இளநீ. அந்த ஒரு மாதிரி வெடிச்சிரும். இது வந்து முதல்ல கீழே விழுந்து இப்போ வெடிச்சிருந்தோன்னா ஒன்றும் செஞ்சிருக்காது. இது வந்து முதல்ல மேலே வச்சே வெடிச்சிருக்கும். இதுதான் தேர விழுந்ததுக்கான அறிகுறி. இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் குடிக்கக்கூடாது. குடிச்சிட்டோம்னா அப்புறம் வயிற்றுல ஏதாவது ஒரு அலர்ஜி ஏதாவது ஆக்கி வயிற்றுப்போக்கு, அப்புறம் வயிற்றால தான் கிடக்கணும். நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் பார்த்து பத்திரமா இருக்கணும். எதை குடிக்கணும்னாலும் ஒழுங்காக குடிக்கணும். நம்ம இளநீ தானே அப்படின்னு சொல்லி எதை எல்லாத்தையும் குடிச்சிடக்கூடாது. நல்லதாக சாப்பிடணும், நல்லதை மட்டுமே சாப்பிடணும். மேக்ஸிமம் தவிர்க்கணும் கெட்டதை. நம்ம தீய உடம்புக்கு தீயது எதுவும் விளைவிக்கி அப்படின்னா அதை வந்து கொஞ்சமாக மேக்ஸிமம் தவிர்க்க பார்க்கணும். நம்ம எப்பவுமே சாப்பிடக்கூடியது வந்து ஒயிட் ரைஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இளநீகள்லாம் கிடைக்கும்போது சாப்பிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் சாப்பிட மாட்டேங்காங்க, இளநீலாம் குடிக்க விட மாட்டேங்காங்க. இது வந்து எங்கள் அப்பா வந்து நேச்சுரலாக அருவா வச்சு ஒரு தேங்காய் தெளிக்கிறாங்க. எப்படி தெளிக்கிறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது மேக்ஸிமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோம்னு சொல்லி ஒரு செல்ஃபி எடுத்து அந்த செல்ஃபி ஆட் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்படி ஒருத்தன் இளநீ வெட்டைக்கு போகிறான்டா, இப்படிலாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரலாம், வரான்னு சொல்லலை. ஆனால் நான் ஃப்ரீயாக இருக்கன்னைக்கு வரணும். உங்களுக்கு யாரெல்லாம் வரணும்னு இப்படி தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் எல்லாரையும் ஒரே நாளில் என்னால் வர வைக்க முடியாது. வந்தாலுமே என்னால் கவனிக்க முடியாது.
தேங்காய் கிழவனி.
ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாய் வந்து ஒரு இளநியை வந்து என்னமோ நம்ம எல்லாரும் குடிக்கிறாங்கன்னு சொல்லி அதுவும் ஒன்று தூக்கிட்டு போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ படுக்கும் போல படுக்கணும்.
அதை தூக்கிட்டு போய் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்து விளாண்டுட்டு இருந்து.
பாருங்க, எடுத்துட்டு போவோம்.
நண்பர்களே, இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம்.
தூங்க முடியா?
கடைசியாக ஃபைனல் டச்சை மட்டும் பார்த்துட்டு உங்கள் வீடியோவில் உள்ள கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Thank you. அப்படி ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டிட்டு போயிருங்க. Thank you guys.